வருகிற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் திமுக என்னும் அரக்கனை வீழ்த்தி வீட்டுக்கு அனுப்புவார்கள் என கூறியுள்ள நடுவண் இணையமைச்சர் எல் முருகன், வழக்கறிஞர் தாக்கப்பட்ட நிகழ்வில் திருமாவளவன் நடந்து கொண்ட விதம் கண்டிக்கத்தக்கது என கடிந்துரைத்துள்ளார்.
சகோதரர்களே, இந்த தீப திருநாள் ஒரு மிகப்பெரிய அசுரனை வீழ்த்தி கிருஷ்ண பரமாத்மா அந்த தீபாவளியை கொண்டாடுகின்ற இந்த நாள். அதே போல வருகிற தேர்தலில் திமுக என்கின்ற அந்த அரக்கனை, திமுக என்ற அந்த அசுரனை நம்மளுடைய தமிழக மக்கள் இந்த தீபாவளி வருகின்ற தேர்தலில் அவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள். தமிழக முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைப்பது, இந்து பண்டிகைகளுக்கு நீங்கள் ஏன் வாழ்த்து கூறவில்லை என்பதுதான். அவர் திமுகவினுடைய தலைவராக எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரு முதலமைச்சராக அனைத்து தரப்பு மக்களையும் அவர் சரிசமமாக பாவிக்க வேண்டும், அனைத்து மக்களையும் சரிசமமாக அனுசரித்து செல்ல வேண்டும். அதனால் இந்து மக்கள் கொண்டாடுகின்ற பண்டிகைகளுக்கும் கூட அவர்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார். தமிழக அரசியலில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சீனியர் லீடர், ஆனால் அவர் ஒரு வழக்கறிஞர், அவரை அடிக்கிறது, அதை வேடிக்கை பார்க்கறது, அது நாலு தட்டு தட்டுதுன்னாங்க, நாலு தட்டு தான் தட்டுனாங்கன்றதை சொல்றது, இதெல்லாம் எந்த விதத்திலையும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி அவர் அவங்களுடைய கேடர்ஸ் அது மாதிரி செஞ்சிருந்தா கூட அவர் இறங்கி போய் உடனே தடுத்திருக்க வேண்டும். அப்படி பண்ணாதப்பா, அது தப்பு அப்படின்றத சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அவர் அதை விட்டு சும்மா நாலு தட்டு தட்டினாங்கள் என்பதெல்லாம் எந்த விதத்திலும் ஒரு நாகரிக அரசியலில் ஏற்றுக்கொள்ள முடியாதது. திருமாவளவன் அவர்கள் அவருடைய கடமையை சரியாக செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.